நமது வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க கற்றுக்கணும். மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குற மாதிரி நம்ம வாழணும். அந்த மாதிரி நமக்கு அந்த பொறுப்பு இருப்பதாக நம்ம நினைக்கணும். நம்ம மற்றவங்க ரோல் மாடலாக இருக்கணும். அது மாதிரி மற்றவங்களும் நமக்கு ரோல் மாடல். நாம் கற்றுக்கிறதுக்கு நமக்கு ரோல் மாடல் தேவை. நாமளும் எல்லாருமே வந்து கற்றுக் கொடுப்பவர்களாகவும் இருக்கணும், கற்றுக்கொள்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். கற்றுக் கொடுப்பது ஐம்பது சதவீதம், கற்றுக்கொள்வது ஐம்பது சதவீதம். இதுதான் வந்து கல்வியின் தன்மை. கல்வி கல்வி தன்மை கல்வின்னா என்னென்னாக்கா கற்றுக் கொடுப்பது ஐம்பது சதவீதம், கற்றுக்கொள்வது ஐம்பது சதவீதம். நாம் ஆசிரியராகவும் இருக்க வேண்டும், மாணவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆசிரியராக ஐம்பது சதவீதம், மாணவர் நம்மை விட பெரியவர்களிடம் வந்து நம்ம மாணவர்களாகிவிடணும், கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை விட பெரியவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை விட சிறியவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போது நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா நாம் கற்றுக் கொடுக்குற மாதிரி மற்றவங்க நம்ம வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்கிற மாதிரி நாம் ஒரு வாழ்க்கையை வாழணும். நமது அனுபவங்கள் மற்றவர்களுக்கு படிப்பினைகளாக, படிக்கட்டுகளாக இருக்க வேண்டும். மேலே உயர்வதற்கு படிக்கட்டுகளாக இருக்க வேண்டும். நமது அனுபவங்கள், நமது வாழ்க்கை என்பது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அல்லது வந்து மற்றவர்கள் வந்து முன்னேற்றத்திற்கு அது வந்து நம்ம மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழணும். மற்றவர்கள் மற்றவர்களிடம் வந்து நாம் கற்றுக்கொள்ளவும் வேண்டும். இது வந்து ரொம்ப முக்கியம். அதனால் நான் வந்து நாம் எப்போவுமே மாணவர்களாகவே இருக்கக்கூடாது, கற்றுக்கொள்கிறவர்களாகவே இருக்கக்கூடாது. கற்றுக் கொடுக்குற வேலையும் நம்மக்கிட்ட இருக்குது. நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குற வே பொறுப்பும் நம்மக்கிட்ட இருக்குது, கற்றுக்கொள்கிற பொறுப்பும் நம்மக்கிட்ட இருக்குது, கற்றுக்கொள்கிற கடமையும் நம்மக்கிட்ட இருக்குது. பெரியவர்களிடம், நம்மை விட பெரியவர்களிடம் நாம் பணிவாக கற்றுக்கொள்ள வேண்டும் அவர்களது வாழ்க்கையிலிருந்து. நம்மை விட சிறியவர்களிடம் வந்து நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பொறுப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. அது இந்த ரெண்டு பொறுப்பும் மிகச்சிறந்த பொறுப்பு. நாம் வந்து ஆசிரியராகவும் இருக்க வேண்டும், மாணக்க மாணவராகவும் இருக்க வேண்டும். அதனால் எப்போதும் நான் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னா நம்ம ஆசிரியர் நம்ம நினச்சிப்போம். நமக்கு தெரிஞ்சதும் இருக்குது, தெரியாததும் இருக்குது. அதனால் நான் வந்து தெ தெரியாததை கற்றுக்கும் போது நம்ம மாணவராக மாறிவிட வேண்டும். தெரிந்ததை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும்போது நாம் ஆசிரியராக மாறிவிட வேண்டும். கற்றுக்கொள்வதற்கு நல்ல பண்பு இருக்கணும். நல்ல பண்பு இல்லாமல் நீ கற்றுக்கவே முடியாது. கல்வின்னா அதான் கல்விங்கிறது. கற்றுக்கொள்வதுன்னா பணிவு அப்படிங்கிற அந்த பணிவு இருந்தால் மட்டும்தான் கற்றுக்கவே முடியும். பணிவு இல்லாமல் பணிவு இல்லாமல் இப்போ வந்து அதை கற்றுக்கவே முடியாது. கல்விங்கிறது வந்து இப்போ வந்து கற்றுக் கொடுப்பவர்களிடம் பணிந்து போக வேண்டும். நாமளே தனியாக கற்றுக்க முடியாது. யாருக்கிட்டையும் நான் பணிய மாட்டேன், யார்கிட்டையும் நான் பணிஞ்சு போக மாட்டேன், நானே எல்லாத்தையும் கற்றுக்குவேன் அப்படின்னா அப்படிப்பட்ட கல்வி உங்களுக்கு பயனை தராது. அப்படிப்பட்ட கல்வி உங்களுக்கு திமிரை தான் தரும். யாருக்கிட்டையும் பணிவு இல்லாமல் ஒரு திமிராக தான் அந்த அந்த ப அந்த கல்வியால் உங்களுக்கு பயனே கிடையாது. கற்றுக்க முடியும். நீங்கள் யாருக்கிட்டேயுமே போகாமல் உங்களால் கற்றுக்க முடியும்.
யாருக்கிட்டையும் நீங்கள் பணிவடையாமல் நீங்களே கற்றுக்க முடியும். ஆனால் அந்த கல்வியால் உங்களுக்கு எந்த பயனுமே தெ கிடையாது. அப்போ கல்விங்கிறது என்னென்னா, பணிவோடு பணிவையும் கற்றுக்கொள்ள வேண்டும். பணிஞ்சு பணிஞ்சு போய் கற்றுக்கணும். அந்த கல்வி தான் உங்களுக்கு உயர்வை தரும். ஒரு பணிஞ்சு போ, அதாவது பிறரிடம் வந்து யாருக்கிட்ட கற்றுக்கிறீங்களோ மனுஷங்க கிட்ட இருந்தால் நீங்கள் கற்றுக்க முடியும். மனுஷங்க கிட்ட இருந்து கற்றுக்கிறது தான். இப்போ ஏன் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் ஏன் போகிறாங்க? ஏன் புத்தகத்தை எடுத்து வீட்டிலே படிக்கலாம்ல, அவங்களே படிச்சுக்கலாம்ல, ஏன் பள்ளிக்கூடத்தில் போய் அதை கற்றுக்குறாங்க அப்படின்னா, பள்ளிக்கூடத்தில் போய் ஆசிரியரிடம் பணிவாக போய் அதை கற்றுக்குறாங்க. பணிவதற்கு ஒரு ஆள் தேவை, அவர் தான் ஆசிரியர். நீங்கள் பணிஞ்சு போய் அந்த கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ பணிவே இல்லாமல் இந்த ஆசிரியர்கள்ட்ட வந்து மதிப்பு இல்லாமல் மாதிரி அவங்கள வந்து எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு அந்த கல்வி வந்து கற்றுக்கவே முடியாது. அப்படி கற்றுக்கிட்டாலும் அந்த கல்வியால் அவர்களுக்கு பயன் கிடையாது. போகிற இடத்துல அவங்களுக்கு வந்து அது அந்த கல்வியை வைத்து பயனடைய முடியாது. நிறைய பேர் ரொம்ப திமிராக எடுத்தறிஞ்சு எடுத்தறிஞ்சுலாம் பே- அப்போ வந்து என்னென்னா, இந்த மாதிரி வந்து பணிவு, பிறரிடம் பணிவாக போய் ஒரு கல்வியை கற்றுக்கொள்ளாமல் தன்னந்தனியாக வீட்டில் உட்காந்து ஏதோ படிச்சிருக்காங்க, அப்படி அந்த மாதிரி கல்வி கற்றுருக்காங்க. அப்படிப்பட்டவங்க அந்த கல்வி வந்து அவர்களுக்கு வந்து பயனை தரும். அதனால் கல்விங்கிறது வந்து நீங்கள் ஒரு பள்ளிக்கூடமாக ஒரு பாட புத்தகங்களை கற்றுக்கொள்வது, அப்புறம் அதை பணிவையும் கற்றுக்கொள்வது. பணிவாக போய் அந்த கல்வியை கற்றுக்கிட்டிங்கன்னா தான் அந்த வய அந்த கல்வியால் உங்களுக்கு வந்து உயர்வு ஏற்படும், பெருமை ஏற்படும். நான் யாருக்கிட்டையும் பணிய மாட்டேன் அப்படின்னா அந்த கல்வி வந்து ஒரு ஐம்பது சதவீதம் தான், வெறும் விஷயத்தை மட்டும் தான் நீங்கள் கற்றுக்கிறீங்க. பணிவு என்பது அப்போ கல்விங்கிறது என்னது? இப்போ நல்ல ப நல்ல பண்பு இருந்தால் தான் நீ கல்வியை கற்று, அதுதான் முழுமையான கல்வி. ஒருத்தர்கிட்ட வந்து நல்ல பண்பு என்பது இருக்க வேண்டும், அதுதான் அவர்களுக்கு முழுமையான கல்வியாக. நல்ல பண்பே இல்லை, அவர் வெறும் கல்வியை மட்டும் கற்றுக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க தான் யாராக இருக்காங்கன்னாக்கா சமூக விரோதிகளாக இருக்கிறார், ஊழல் பண்ணுறது, லஞ்சம், இவங்க எல்லாருமே படிச்சுட்டு தான் வராங்க படிச்சுட்டு தான் வராங்க அப்படின்னா, ஆனால் இவங்ககிட்ட நல்ல பண்பு இல்லை, நேர்மை இல்லை. அப்போ இந்த கல்வி என்பது வெறுமனே ஒரு ஐம்பது சதவீதம் தான், ஐம்பது சதவீதம் தான் அவங்க வந்து அந்த கல்வியை கற்றிருக்கிறார்கள். ஒரு முழுமையான கல்வியை அவர்கள் கற்றிருக்கவில்லை. ஏன் ஊழல் பண்ணுறாங்க, ஏன் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா, கல்வியை வந்து காசு கொடுத்து கற்று காசு கொடுத்து வாங்கும்போது அப்போ நம்ம காசு கொடுக்குறோம், அதனால் கல்வி கற்றுக் கொடுக்குறார்கள் ஆசிரியர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் வந்து அந்த கல்வி அவர்கள் வந்து படித்ததுக்கப்புறம் லஞ்சம் வாங்குறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ கல்வி கற்றுக்கிறது உன்னுடைய உரிமையாக இருந்தால், கட்டணம் இல்லாமல் கற்றுக்கொள்வது உனது உரிமையாக இருக்கும் பொழுது, கட்டணம் வாங்கி கொண்டு கல்வி கற்கும் பொழுது தான் அப்படி ப அப்படி கல்வி கற்றவர்கள் தான் வந்து பண்பில்லாதவர்களாக வருகிறார்கள். கட்டணம் செலுத்தி நீ கல்வியை கற்கும் பொழுது நீ க நீ கட்டிய கட்டணத்தெல்லாம் திரும்ப வாங்கணும். அப்போ லஞ்சம் வாங்கணும். அப்போ சம்பாதிச்சா மட்டும் அந்த பணத்தை திரும்ப வாங்க முடியாது. லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி அது மாதிரி பணத்தை சம்பாதி அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு. அது மாதிரி அப்போ கல்விங்கிறது என்னது? நல்ல பண்போடு அது அது கட்டணம் இல்லாமல் கிடைத்தால்தான் அப்படிப்பட்ட கல்வியை கற்றவர்கள் மட்டும்தான் நல்ல பண்போடு இருக்க முடியும், வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. கட்டணம் செலுத்தி கல்வி கற்கும்போது அவர்கள் அந்த கட்டணம் செலுத்தி சின்ன வயசுலேருந்து லட்ச லட்சமாக செலவழித்து கல்வி கற்ற பிறகு படித்த அப்புறம் நேர்மையாக எப்படி இருக்கும் இருப்பாங்க? அவங்க கிடைக்கிற அந்த சம்பளத்தில் அவங்க அது வரைக்கும் படித்த பணத்தை எப்படி மீட்டெடுக்கிறது? பத்து பதினஞ்சு வருஷம் படிச்சிருப்பாங்க. பத்து ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சமாவது ஆறு லட்சம் ஒரு பத்து லட்சம் வரைக்கும் அவங்க செலவழித்து படிச்சிருப்பாங்க. அதை வந்து திரும்பவும் சம்பாதிச்சு திரும்ப எடுக்கணுன்னா அதுக்கு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அவங்க பொறு பொறுக்க மாட்டாங்க. அப்போ சீக்கிரமாக அந்த பணத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அதுதான் வந்து ஒரு பண்பில்லாத கல்வியாக அது மாறுகிறது மாறுவதற்கு காரணம். பண்பே இல்லை, நேர்மையே இல்லை, நேர்மையே இல்லாமல் கல்வி கற்கிறார்கள். அப்போ ஒரு கல்வியை கற்றுக் கொடுக்குறது, இந்த மக்கள் கல்வியை வந்து கற்றுக்கணும் அப்படின்னா கூட அரசாங்கம் நேர்மையாக இருக்கணும். க இந்த தனியார் பள்ளிக்கூடங்களை வந்து ஒழிக்கணும். அரசாங்கம் வந்து அரசாங்கத்தோட கடமை அது. ஏன்னா மக்களால் உருவாகிறது தான் அரசாங்கம். மக்கள் ஒன்றும் கட்டணம், இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கு ஒன்றும் இலவசமாகலாம் பண்ண தேவையில்லை. மக்கள் தான் அந்த அரசாங்கத்தை உருவாக்குற. அரசாங்கம் நடத்துவது மக்களால் தான், மக்கள் வரி பணத்தால் தான். அப்படிங்கும்போது இந்த மக்களுக்கு இலவசமாக கல்வி, கட்டணம் இல்லாமல் கல்வி கொடுக்கணும். அது அதை நீ சாத்தியப்படுத்து, சாத அதை சாதித்து காட்டு. அப்படி சாதித்து காட்டாத போது இந்த மாதிரி பிரச்சனைலாம் படித்தவங்க இப்போ படிப்புக்கும் நல்ல பண்புக்கும் தொடர்பு இல்லாமல் போகுது. எங்கே இந்த தப்பு நடந்தது அப்படின்னு நிறைய பேர் தெரியாமலே போகுது. படிச்சுட்டா மட்டும் அவங்க நல்லவங்க கிடையாது. அப்போ ஏதோ ஒரு தப்பு நடக்குது, கல்வி முறையில் ஏதோ ஒரு தவறு நடக்குது. முழுமையான கல்வி அது இல்லை. ஒரு நல்ல பண்போடு சேர்த்து கல்வி கற்றாதான் அது வந்து முழுமையான கல்வியாக இருக்க முடியும். இந்த இயற்கை வந்து ஒரு விதிமுறை வச்சுருக்கு பாருங்க. நீ பணிஞ்சு போனால் தான், ஆசிரியரிடம் பணிவாக நடந்துக்கிட்டால் தான் நீ அந்த கல்வியை கற்றுக்க முடியும். நீ பணிவு இல்லாமல் கற்றுக்கொள்கிற கல்வியால் உனக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. அது எங்கேயா போய் நீ வந்து கண்டிப்பாக அதற்கான பலனை நீ அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே மனுஷங்கிட்ட இருந்தால் நம்ம க அவர் ஆசிரியர்கிட்ட மட்டும் கற்றுக்கல, எல்லா மனுஷங்கிட்டேருந்தும் நம்ம கல்வி கற்றுக்குறோம். எல்லா விஷயத்தையும் நல்ல விஷயம் நிறைய விஷயத்த நம்ம வந்து மற்ற மனுஷங்கிட்ட இருந்து தான் கற்றுக்குறோம். அப்போது வந்து மனுஷங்க உதவி இல்லாமல் நான் எல்லாத்தையும் கற்றுப்பேன் அப்படின்னா அந்த கல்வி உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்காது. அதனால் பணிவை கற்றுக்கொள்ள வேண்டும், பிறரை சார்ந்து வாழ்வ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், பிறரிடம் பணிவாக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களை விட சிறியவர்களிடம் நீங்கள் மதிப்பாக நடந்து கொள்ள வேண்டும், மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ கற்றுக் கொடு கற்றுக் கொடுப்பதற்கும் உங்களுக்கு ஒரு மதிப்பு வேணும், மரியாதை வேணும், ஒரு பணிவை எதிர்பார்க்கணும். பணிவு இருந்தால் தான் அவங்களுக்கு கற்று கற்றுக் கொடுக்கணும். ஒருத்தர்கிட்ட பணிவு இல்லையா அவங்களுக்கு நீ கற்றுக் கொடுக்காத. அப்போ அதை தெரிஞ்சு பணிவோட அவசியம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பணிவு இல்லாதவர்களிடம் நீங்கள் கற்றுக் கொடுக்காதீர்கள். பணம் இருந்தால் போதும் நான் கற்றுக் கொடுத்துருவேன், பணிவெல்லாம் தேவையில்லை எனக்கு அப்படிங்கிற மாதிரியான மனப்பான்மை எப்போ வருது? கல்வியை கட்டணம் வழியாக கற்றுக் கொடுப்பதன் போது தான் வருது. அதனால் இயற்கை ஒரு விதிமுறை வச்சுருக்குது. பார்த்தீங்கன்னா கல்வின்னா என்ன? நீ பணிவாக நடந்துக்கணும். வ கல்விங்கிறது ஆசிரியர்கிட்ட வந்து மட்டும் கற்றுக்கிறது இல்லை, மனுஷங்ககிட்டேருந்து கற்றுக்கிறது. மனுஷங்ககிட்ட இருந்து அன் ஒரு பண்பை கற்றுக்கொள்வது, அம்மா கிட்டேருந்து, அப்பா கிட்டேருந்து, நண்பர்களிடம், தோழிகளிடம், சகோதரர்களிடம், எல்லாத்துகிட்டேருந்தும் நம்ம கற்றுக்கிறோம். நம்ம பழகுற அத்தனை பேரிடமிருந்தும் நாம் வந்து கல்வி கற்றுக்கொள்கிறோம், அறிவை பெறுகிறோம். அப்படி இருக்கும்போது மனுஷங்கக்கிட்ட நீ எப்படி பழகணும் அதை தெரிஞ்சிருக்கணும். மனுஷங்கிட்ட நான் எப்படி வேணாலும் பழகுவேன், நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பேன் அப்படின்னா தெரிஞ்சிக்கவே முடியாது. அப்போது ஒரு கல்வின்னா பாருங்கள், அதுக்கு ஒரு தகுதி உனக்கு. நீ மனுஷங்கிட்ட நல்ல மாதிரி பழகுனாதான் நீ கற்றுக்கவே முடியும், நீ கல்வியாளராகவே ஆக முடியும், நீ படித்தவராக இருக்க முடியும்.
நீ நீ படி நீ பண்பு இல்லாதவராக இருந்தால் கண்டிப்பாக நீ படித்தவராக இருக்க மு ப படித்தவர் என்கிற அந்த தகுதி, அந்த மரியாதை உனக்கு கிடையாது. அந்த தகுதி என்னடா இவர் படிச்சிருக்க, என்ன படிச்சிருக்க, ஒரு யார்கிட்ட எப்படி பழகணுன்னே தெரில, அதை நீ படிக்கணும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், அந்த கல்வி அது ஒரு அடிப்படை கல்வி. அதன் பிறகு தான் வந்து மற்ற கல்வி, அது ஒரு ஐம்பது சதவீத கல்வி. யாரிடம் எப்படி பழக வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு கல்வி. அந்த கல்வி இல்லாமல் நீ என்னதான் புத்தகத்தை படித்தாலும் அது உனக்கு பயனை தராது, அது உனக்கு அழிவை தான் தரும். அதனால் பிறரிடம் பிறரிடம் எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிற ஒரு கல்வி உனக்கு அடிப்படையாக தேவைப்படுது. பிற அப்போ பிறர்கிட்ட நம்ம நல்லபடியாக பழகினாதான் பிறரிடம் இந்த ஒருவரை பற்றி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புத்தகம், இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு புத்தகம் அப்படின்னா அந்த புத்தகத்தை நீ படிப்பதற்கு அவர்களுடைய அனுமதி தேவை. ஒரு நண்பர் அப்படின்னா ஒரு நண்பர் என்பது ஒரு புத்தகம். அந்த நண்பருடைய நண்பர் என்கிற அந்த புத்தகத்தை நீ படிக்கணும்னா நண்பரிடம் நீ நல்ல மாதிரி பழகுனாதான், பணிவாகவோ அல்லது அவர் அவர் ம மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி நீ பழகுனாதான் அவர் தனது அவர் வந்து அந்த புத்தகத்தை, நண்பர் என்கிற அந்த புத்தகத்தை, அவருடைய புத்தகத்தை, அவரது வாழ்க்கை என்கிற அவருடைய புத்தகத்தை நீ படிப்பதற்கு உனக்கு அனுமதி தருவார். அப்போ மனுஷங்க எல்லாருமே புத்தகம் தான். அப்போ மனுஷங்களோட அனுமதி இல்லாமல் நீங்கள் மனுஷங்களை பற்றின புத்தகத்தை படிக்க முடியாது. நீங்கள் லைப்ரரியில் போய் எந்த புத்தகத்தை வேணாலும் படிச்சிடலாம். ஆனால் மனுஷங்களை படிக்கணுன்னாக்கா மனுஷங்களோட அனுமதி தேவை. அவங்க மனசில் நீ இடம் பிடிக்கணும். அவங்களோட அப்போ அவங்க அனுமதி, அதுதான் அவங்க அனுமதி. அப்போ அந்த அனுமதியை பெறணும்னா நீ மனுஷங்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியணும். அப்போ தான் அதுதான் உண்மையான கல்வி. ஒரு அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கணும், அண்ணங்கிட்ட எப்படி நடந்துக்கணும், தம்பிக்கிட்ட எப்படி நடந்துக்கணும். தம்பிக்கிட்ட கொஞ்சம் அண்ணன் வந்து ஒரு மதிப்பாக நடந்துக்கணும். அப்போ தான் அந்த தம்பி வந்து அந்த அண்ணனுக்கு தனது தம்பி தம்பி என்கிற அந்த புத்தகத்தை படிக்க கொடுப்பான். அது மாதிரி மனுஷங்க எல்லாருமே புத்தகம் தான் அப்படிங்கும்போது அந்த மனுஷன் அந்த புத்தகத்தை படிக்கணும்னா நீ எப்படி நடந்துக்கணும், அந்த மனுஷங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப அற்புதம். பாரு, இயற்கை பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். மனுஷங்களை பற்றி இப்போ மனுஷங்க எல்லாருமே ஒவ்வொரு புத்தகம் அப்படின்னா நீ மனுஷங்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அது தெரிஞ்சுக்கலன்னா கூட நீ அந்த புத்தகத்தை படிக்கலாம். மனுஷங்கிட்ட நல்ல மாதிரி நடந்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. நீ எப்படி வேணாலும் அந்த மனித புத்தகத்தை படிக்கலாம். மனித ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு புத்தகம் அப்படின்னா நீங்கள் யாருமே மனுஷங்கிட்ட நல்ல மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. மனுஷங்களை யாரும் மனுஷங்க மதிக்கவே மாட்டாங்க. ஏன் மனுஷங்களை மதிக்கிறாங்க? எதுக்காக பணிவாக நடந்துக்கணும்? ஏன் பெரியவங்ககிட்ட பணிவாக நடக்கணும், அன்பாக நடக்கணும், பண்பாக பேசணும், நல்ல வார்த்தைகளை ஏன் பேசணும் அப்படின்னா அப்போ தான் அந்த புத்தகத்தை படிக்க முடியும். அப்போ தான் நீ கல்வி கற்க முடியும். அப்போ அப்போ தான் நீ கற்றுக் கொடுக்கவும் முடியும். அப்போ அந்த மனித புத்தகத்தை அது அதான் பார்த்தீங்களா எவ்வளோ அற்புதமான ஒரு விதிமுறை. இப்போ நிபந்தனை பாருங்கள், இயற்கை வந்து நிபந்தனை விதிக்குது. மனித மனித ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு புத்தகம் அப்படின்னா இதான் இயற்கையான புத்தகம். லைப்ரரியில் இருக்கிற செயற்கையான புத்தகம். அப்போ மனித புத்த மனுஷங்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம ஒரு நல்லபடியாக நடந்து நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், மரியாதையாக பேச வேண்டும். அப்போ தான் நீ கற்றுக்க. இல்லைன்னா நீ எடுத்தறிஞ்சு பேசுகிற, யார்கிட்டையுமே நீ பணிவாக நடந்துக்க மாட்டேங்கிற, மரியாதை கொடுக்கும் பண்பாக நடந்து கொள்ள மாட்டேங்கிற அப்படின்னா உனக்கு பொ உனக்கு பொது நலனே இல்லை, வெறும் சுய நலனாக இருக்க, கன்னிங்காக இருக்க, அப்படி இருக்க, இப்படி இருக்க, அப்படி ஒன்றும் ஒரு நல்ல எண்ணமே இல்லை, நல்ல நோக்கமே இல்லை அப்படின்னா நீ வந்து முட்டாளாக ஆகிவிடுவ. எந்த புத்தகத்தையும் நீ படிக்க முடியாது.
மோசமான புத்தகத்தை தான் நீ படிப்ப. உன்ன மாதிரி மோசமான இருக்கிறவர்களை தான் நீ படிக்க முடியுமே தவிர, நல்ல புத்தகத்தை படிக்கணும்னா நல்ல புத்தி வேணும், நல்ல பண்பு வேணும், நல்ல ஒழுக்கம் வேணும். அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய நிர்பந்தமாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ மனுஷங்க ஏன் நல்லவங்களா, அப்போ தான் அவங்களுக்கு நல்ல அறிவு வரும். நீ மோசமானவனாக இருந்தால் மோசமான அறிவு தான் உனக்கு கிடைக்கும். நல்ல பண்பு உன்கிட்ட இல்லையா, நல்ல ப நல்ல அறிவு உனக்கு கிடைக்காது, நல்ல கல்வியை நீ கற்றுக்க முடியாது. அப்போ அந்த அளவுக்கு ம இந்த இயற்கை வந்து எப்படி மனுஷங்களை வந்து நெருக்குது பாருங்கள், கட்டாயப்படுத்துது பாருங்கள். நல்ல இப்போ நல்ல அறிவை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அது எப்படி கட்டாயப்படுத்து பாருங்க. அது மாதிரி படி பள்ளிக்கூட படிப்பாக இருந்தாலும் சரி, நீ ஆசிரியரிடம் பணிவாக நடந்து கொள்ளவில்லை என்றால் கண்டிப்பாக உனக்கு படிப்பே ஏறாது. அப்படி நீ தனியாக படித்த அப்படின்னா அந்த கல்வியால் உனக்கு என்றைக்குமே பாதுகாப்பு கிடைக்காது. நல்ல பண்பு இல்லாத கல்வியாகத்தான் அது இருக்குமே தவிர, பிறருடைய ஆசிரியரின் உதவியால் நீ உதவி இல்லாமல் நான் கற்றுக்க முடியும் அப்படின்னு நீ நினச்சேன்னா அது நல்ல பண்பு இல்லாத கல்வியாகத்தான் அது இருக்கும். அதனால் ஒரு ஆசிரியரின் ஆசீர்வாதம் தேவை. அவர் ஆசி அப்போ அவர் மனதில் இடம் பிடிக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அவரிடமிருந்து அந்த கல்வியை நீ கற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட கல்வி தான் உனக்கு பிற்காலங்களில் உதவி செய்யும், பாதுகாப்பாக இருக்குமே தவிர, யாருடைய உதவியும் இல்லாமல் நீ க நீ கல்வி கற்றுக்க முடியும்னு நினச்சோன்னா அந்த கல்வி உனக்கு கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்காது. அந்த கல்வி கண்டிப்பாக பண்புள்ள கல்வியாக இருக்காது. அது உனக்கு என்றைக்குமே அழிவை தான் தரும், அமைதியை தராது.